அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற N M M S தேர்வு, அதற்கான மேட் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டுக்கான விடைகள், சரிங்களா? அனைத்து தொண்ணூறு கேள்விகளில் வந்து இன்றைக்கு வந்து ஒரு இருபது கேள்வி வரைக்குமான விடைகளை பார்க்கலாம், சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் முதல்ல கொடுக்கப்பட்டுள்ள படங்கள் ஒவ்வொன்றும் மூன்று உறுப்புகளுக்கு இடையே உள்ள தொடர்பை காட்டுகின்றன. ஒவ்வொரு வினாவிற்கும் தொடர்புடைய சரியான படத்தை கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்டுள்ள ஏபிசிடி மற்றும் இ படங்களையும் தேர்ந்தெடுக்கவும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தங்கம், உலோகம், துத்தநாகம், சரிங்களா? தங்கம், உலோகம், துத்தநாகம், இந்த மூன்றுக்கும் உள்ள உலோகம் அப்படின்றதுக்குள்ளதான் தங்கமும் வரும், துத்தநாகமும் வரும். தங்கத்துக்கு துத்தநாகத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது, சரிங்களா? தங்கம் வேறு, துத்தநாகம் வேறு. அப்போ உலோகத்துக்குள்ளே தான் தங்கம் வருது, துத்தநாகம் வருது. அப்போ எது? ஏங்கிறது தான் சரியான விடை. ரெண்டு பாருங்க, தேர்வுகள், வினாக்கள், பயிற்சிகள். தேர்வு அப்படின்னு இது வந்து தேர்வு வச்சுட்டா தேர்வில் வினாக்களும் இருக்கும். நம்ம வந்து அதுக்கு வந்து என்ன பண்ணணும், பயிற்சிகளும் நமக்கு தேவை, சரிங்களா? அப்போ தேர்வுகள்னால் முழுக்க முழுக்க வினாக்கள் மட்டுமே கிடையாது, தேர்வுகள்னால் முழுக்க முழுக்க பயிற்சிகள் மட்டுமே கிடையாது. தேர்வுகள் வந்து கொஞ்சம் வினாக்களும் இருக்கும், வினாக்கள் இல்லாமையும் சிலது இருக்கும், பயிற்சிகள் வந்து தேவைப்படும். அதனால் வந்து தேர்வுகள், பயிற்சிகள், வினாக்கள் அந்த மாதிரி வரும். அப்போ இந்த மூணு எங்கே இருக்குது பாருங்கள், இந்த டி தான், சரிங்களா? இதுதான் சரியான ஆன்சர். அதுக்கப்புறம் விகிதமுறு எண்கள், பின்னங்கள், முழுக்கள், சரிங்களா? விகிதமுறு எண்கள், இப்போ விகிதமுறு எண்கள் இதுக்குள்ளே தான் முழுக்கள் இருக்குது, அதில் தான் பின்னங்களும் இருக்குது. முழுக்களுக்கும் பின்னங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா முழுக்களில் அஞ்சுன்றது வரும். இப்போ பின்னங்கள் வந்து இதுவும் பின்னம் தான். அப்போ அஞ்சு பை ஒன்றுங்கிறதும் அஞ்சு ஒன்று தான். அப்போ எல்லா பின்னமும் முழுக்களில் வராது, எல்லா முழுக்கள் இருக்கிறதும் பின்னங்களில் வராது. அதனால முழுக்கள் பின்னங்கள் ரெண்டும் கொஞ்சம் இன்டர்லிங்க் ஆகிருக்கும். மற்றபடி இது ரெண்டுமே எதுக்குள்ளே வரும், விகிதமுறு எண்களுக்கு உள்ளதான் வரும், சரிங்களா? அப்போ இதற்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் தான். இந்த படம் எது? இ. ஈங்கிறது ரெண்டாவது விடை, சரிங்களா? அதற்கடுத்து மணல், நீர், காற்று. மணல், நீர், காற்று. மணல், நீர், காற்று. மணலுக்கும் நீருக்கும் காற்றுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? மணலுக்கும் நீருக்கும் காற்றுக்கும் எந்த தொடர்புமே கிடையாது. ஒன்று ஒன்று முட்டிக்கொள்கிறது, ஒட்டிக்கொள்கிறதே தவிர இந்த மூன்றுக்குமான தொடர்பு எதுவுமே இல்லை. மூணுமே தனித்தனியானது. அப்போ இந்த விடை எது? சி. சிங்கிறது மூன்றாவது விடை. அதுக்கப்புறம் வகுப்பலகை, வகுப்பறை, கரும்பலகை, பள்ளி. வகுப்பறை, வகுப்பறைக்குள்ளே தான் சரி பள்ளி, பள்ளிக்குள்ளே தான் வகுப்பறை இருக்கும், வகுப்பறைக்குள்ளே தான் என்ன இருக்கும்? கரும்பலகை இருக்கும். அப்போ இந்த படம், இந்த படம் என்னது? இரண்டாவது பி. பிங்கிறது என்னது? நாலு. இதுதான் வந்து இதனுடைய விடை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாவது கேள்விக்கான விடை என்னன்னு பார்த்தா ஏழு is to இருபத்தி ரெண்டு, எட்டு is to முப்பத்தி மூணு, பன்னெண்டு is to முப்பத்தி ஏழு, பதினஞ்சு is to நாற்பத்தாறு. முகேழு இருபத்தி ஒன்று, அது கூட ஒன்றை கூட்டினா இருபத்தி ரெண்டு. சரிங்களா? மூணு பன்னெண்டே முப்பத்தாறு கூட ஒன்று கூட்டினா முப்பத்தி ஏழு, மூணு பதினஞ்சே நாற்பத்தஞ்சு கூட ஒன்று கூட்டினா நாற்பத்தி ஆறு. ஆனால் முகட்டு இருபத்தி நாலு கூட ஒன்று கூட்டினா இருபத்தஞ்சு வரணும். ஆனால் என்ன கொடுத்துருக்காங்க? முப்பத்தி மூணு கொடுத்துட்டாங்க. அதனால் இதுதான் விடை. அதுக்கடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானது. இது மூன்றும் வந்து பகா எண்கள், இது மட்டும்தான் பகு எண். இது வந்து மூன்றால் வகுப்படும் இல்லைங்களா? மூணு அஞ்சு ஆறு, இது மட்டும் கூட்டினா ஆறு வருது. அப்போ இது வந்து மூன்றால் வகுப்படும் எண். அதுக்கடுத்து எட்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா நிலா, பூமி, கால்பந்து, வளையல். அதாவது நிலா, பூமி, கால்பந்து இந்த மூன்றுமே கோள வடிவம். வளையல்ங்கிறது வட்ட வடிவம். சரிங்களா? அப்போ இந்த வளையல்ங்கிறது தான் சரியான விடை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்த்தீங்கன்னா நாலு பதினாறு அறுபது, அஞ்சு இருபத்தஞ்சு நூற்றி இருபது, ஆறு முப்பத்தாறு நூற்றி பதினாறு, ஏழு நாற்பத்தி ஒம்பது முந்நூற்றி முப்பத்தி ஆறு. நாலு நாலினுடைய வர்க்கம் பதினாறு, நாலு பதினாறு அறுபத்தி நாலு. அதாவது நாலினுடைய கணம்னு வச்சுங்களேன் அறுபத்தி நாலு வரும். அறுபத்தி நாலில் நாலு போச்சுன்னா அறுபது. அதே மாதிரி அஞ்சுக்கு பாருங்கள், அஞ்சு அஞ்சின் வர்க்கம் இருபத்தஞ்சு, அஞ்சின் கணம் அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் அஞ்சு, அதாவது அஞ்சு இருபத்தஞ்சு நூற்றி இருபத்தி அஞ்சு, நூற்றி இருபத்தஞ்சில் அஞ்சு போச்சுன்னா நூற்றி இருபது. அதே மாதிரி ஏழு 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 நாற்பத்தொம்போது, நாற்பத்தி ஒம்பது பெருக்கல் ஏழு முந்நூற்றி நாற்பத்தி மூணில் ஏழை கழிச்சிங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஆறு. அப்போ இது பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு முப்பத்தாறு, முப்பத்தாறு ஆறு இரநூத்தி பதினாறு வந்துடும், கழிக்காமல் போட்டுக்கிறாங்க. அப்போ இதுதான் சரியான விடை. பத்தாவது கேள்வி உங்களுக்கு எல்லாத்துக்கும் மிக எளிமையானது. எழுபத்தி அஞ்சு சதவீதம் நாலும் மூணு பை நாலு நாலும் ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு நாலும் ஒன்று தான். அப்போ ஏழு புள்ளி அஞ்சுங்கிறது தான் தவறானது. அதாவது ஏழு புள்ளி அஞ்சை சதவீதம் மாத்திரம் என்ன வரும்? ஏழு எழுநூற்றி ஐம்பது சதவீதம் வந்துடும். இது எல்லாமே எழுபத்தஞ்சு சதவீதம் தான், இது மட்டும் எழுநூற்றம்பது சதவீதம் வந்துடும். அதனால் இதுதான் வந்து இதுதான் தப்பு. அதாவது இதை தப்புனா இந்த மூணு எழுபத்தஞ்சு சதவீதம், இது எழுபத்தஞ்சு சதவீதம் அல்ல. அதனால் இதுதான் சரியான விடை. வித்தியாசம் இருக்கிறதுலே வந்து பொருந்தாத ஒன்று எது? ஏழு புள்ளி அஞ்சு அப்படின்றது தான். அதற்கடுத்த பார்த்தீங்கன்னா இந்த குறி என்ற குறியீட்டுக்கு முன் உள்ள இரண்டு வார்த்தை மற்றும் எழுத்து எண்களுக்கு இடையே ஏதேனும் தொடர்பு உள்ளது. அதுபோல அதே தொடர்பின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ள தெரிவிலிருந்து மற்றொன்றை தேர்ந்தெடுக்கவும். நாற்பத்தி மூணு எப்படி பதினாலாக மாறுச்சோ அதே மாதிரி ஐம்பத்தி நாலு எந்த நம்பராக மாறும்னு கேட்குறாங்க. இது சிம்பிள். எப்படின்னா நாலையும் மூணையும் நாற்பத்தி மூணில் இருக்கிற நாலையும் மூணையும் கூட்டிங்கன்னா ஏழு, ஏழை ரெண்டால் பெருக்குனீங்கன்னா பதினாலு. சரிங்களா? அப்போ இதே மாதிரி போடுங்க. அஞ்சையும் நாலையும் கூட்டினீங்கன்னா ஒம்பது, ஒம்பது ரெண்டால் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? பதினெட்டு. அப்போ பதினெட்டுங்கிறது தான் இதனுடைய விடை. அடுத்த கேள்வி டைரக்ட் கொஸ்டின். எம் பை பினா எம்முக்கு பதிமூணு, ஏபிசியில் பதிமூணாவது எழுத்து, பிங்கிறது ரெண்டாவது எழுத்து. அப்போ ஆர் பை டினா ஆர் வந்து பதினெட்டாவது எழுத்து, டி வந்து நான்காவது எழுத்து. அதற்கடுத்ததாக தெற்கு வடமேற்கு. அப்போ மேற்குக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ தெற்கு அப்படின்னா பாருங்கள், இது நமக்கு தெரியும், இது வந்து வடக்கு, இது வந்து தெற்கு. இது வடக்கு தெற்குன்னு இது வரும், இது கிழக்கு வரும், இது மேற்கு வரும். தெற்கு அதுக்கு வந்து வடமேற்கு, தெற்கு அதுக்கு வந்து வடமேற்கு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த தெற்குனா இது வடமேற்கு. சரிங்களா? பத்து டிகிரி தொண்ணூறு ப்ளஸ் நாற்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி வருது. அதுக்கப்புறம் மேற்கு அப்படின்னா இதுக்கு வந்து தொண்ணூறு டிகிரி தாண்டி ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி போயிருக்காங்க. அப்போ மேற்குக்கு அதே மாதிரி தொண்ணூறு டிகிரி தாண்டி மறுபடியும் ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி போனீங்கன்னா இதுதான். சரிங்களா? மேற்குனா இங்கே ஒரு தொண்ணூறு, இங்கே ஒரு நாற்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு டிகிரி தாண்டி போனால் வட கிழக்கு அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து வந்து கரும்பு வந்து தண்டு. கரும்பு வந்து எதை பயன்படுத்துகிறோம்? தண்டு. இலவங்கம், இலவங்கம்ங்கிறது என்னது? மொட்டு. லவங்கம் மொட்டை தான் பயன்படுத்துவோம். சரிங்களா? பிரியாணிலாம் போடுறாங்க இல்லையா, மொட்டு. அது இந்தியா ஆலமரம், இந்தியாவுடைய தேசிய மரம் ஆலமரம். தமிழ்நாட்டினுடைய மரம் எது? பனை மரம். நமக்கு தெரியும் பனை மரம். அடுத்ததாக பாருங்க பதினாறு, விடுபட்ட உறுப்பை கண்டுபிடி. B twelve C E fifteen E H eighteen H N twenty four K கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் வந்து இது இப்போ தனித்தனியாக பிரிச்சுங்க. பி பியிலேருந்து இ எப்படி இருந்துச்சுன்னா பிக்கு அப்புறம் சி டி விட்டுட்டு இ. சரிங்களா? இக்கு அப்புறம் எஃப் ஜி விட்டுட்டு ஹெச், அதுக்கப்புறம் ஹெச்சுக்கு அப்புறம் I J விட்டோம்னா என்ன வரும்? கே வரும். அதுக்கப்புறம் இதை பாருங்கள், பன்னெண்டு மூணு பதினஞ்சு மூணு பதினெட்டு, அப்போ என்ன வரும்? மூணு மூணாக கூட்டினா இருபத்தி ஒன்று வரும். ஹெச் கே இருபத்தி ஒன்று. அடுத்து சிக்கு அப்புறம் இந்த மூணாவது எழுத்து பாருங்கள், சிக்கு அப்புறம் ஏபிசி டி விட்டுட்டா இ, அதுக்கப்புறம் எஃப் விட்டுட்டா ஜி, அதுக்கப்புறம் ஐ விட்டுட்டா இஎஃப்ஜி, ஹெச் விட்டுட்டா I. K twenty one E F G H I F A B C D F G H I தான் வரும். சரிங்களா? கே டுவெண்ட்டி ஒன் I அப்படிங்கிறது தான் சரியான விடை. இங்கே கொடுத்துருக்காங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ரைட். அதுக்கு அப்படியா அதுக்கு அடுத்தபடியாக பதினேழாவது கணக்கு பார்த்தீங்கன்னா இஎஃப்ஜிஹெச் இந்த நாளையும் கூட்டினீங்கன்னா இருபத்தி ஆறு வரும். சரி, அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஏழு எட்டு பதினஞ்சு பதினஞ்சு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று அஞ்சு இருபத்தி ஆறு. அதே மாதிரி இந்த மூணு எழுத்துடைய நம்பரை கூட்டினீங்கனாலும் இருபத்தி ஆறு வரும். அதே மாதிரி இந்த ரெண்டையும் கூட்டினாலும் இருபத்தி ஆறு வரணும்னா எஸ்ஸுக்கு வந்து பத்தொம்போது, அப்போ ஏழு வரணும். சரிங்களா? அப்போ ஏழு வரணும்னா என்ன வரும்? ஜி வரும். அஞ்சு ஆறு ஏழு, ஏழு வந்து ஜி தான் வரும். அப்போ ஜி போட்டோம்னா ஏழு வரும். பத்தொம்போது ஏழு இருபத்தாறு. அப்போ ஜிங்கிறது தான் சரியான விடை. அதற்கடுத்த கேள்வி பாருங்கள், இது எப்படி வந்து வரணும் அப்படின்னா பத்து மூணு அஞ்சு முப்பத்தஞ்சு எட்டு நாலு ஆறு இருபத்தி நாலு ஒம்பது ஆறு ஏழு கொஸ்டின் மார்க். இங்கே பாருங்கள், பத்துலேருந்து மூணை கழிச்சிங்கன்னா ஏழு, ஏழையும் அஞ்சையும் பெருக்கினீங்கன்னா முப்பத்தஞ்சு, எட்டுலேருந்து நாலை கழிச்சிங்கன்னா நாலு, நாலை ஆறையும் பெருக்கினீங்கன்னா இருபத்தி நாலு, ஒம்போதுலேருந்து ஆறை கழிச்சிங்கன்னா மூணு, மூணு ஏழையும் பெருக்கினீங்கன்னா என்ன வரும்? இருபத்தி ஒன்று.
அதுக்கடுத்து பத்தொன்பதாவது கேள்விக்கு பாருங்கள். டீச்சர் என்ற சொல் ஏஇடிஇஆர்இஹெச் என்று குறியிடப்பட்டால் ப்ராப்ளம் என்ற சொல் எவ்வாறு குறியிடப்படும்? அப்போது டீச்சர் அப்படிங்கிறது இப்படி மாற்றிருக்காங்க. நல்லா பாருங்கள், இந்த ரெண்டாவது இ அப்படியே விட்டுட்டாங்க. சரிங்களா? ஏ வந்து முதல் இடத்துக்கும் டி வந்து மூணாவது இடத்துக்கும் போயிடும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்ன வந்தது? ஏ வந்து ஃபஸ்ட்டுக்கு வந்துடுது, இ அப்படியே இருக்குது, டி வந்து மூணாவது இடத்துக்கு போயிடுது. அடுத்து இந்த சிங்கிற எழுத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா டிக்கு அப்புறம் இ. சரிங்களா? சி அப்படிங்கிற எழுத்தை இதை மூணையும் மாற்றிட்டு இதை இந்த சியை மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா ஈன்னு மாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை மூணையும் பாருங்கள், மறுபடியும் முதல்ல மாதிரியே தான் இது இங்கே வந்துடுது, இது இங்கே வந்துடுது. அப்போ என்ன வரும்? ஆர் இஹெச். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை ரெண்டையும் இடம் மாற்றிடுவாங்க, இதை ரெண்டையும் இடம் மாற்றிடுவாங்க. இதுக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்க? சிக்கு அப்புறம் டிஇ ஒரு எழுத்து விட்டுட்டு ஈங்கிற அடுத்த எழுத்து போடுறாங்க. அதே மாதிரி இதை மாற்றினா பாருங்கள், இதை ரெண்டும் இடம் மாற்றினீங்கன்னா ஓஆர்பின்னு வரும். ரெண்டு இடம் மாற்றினீங்கன்னா ஓஆர்பி வருமா? அதுக்கப்புறம் பி இருக்குங்களா? பிக்கு அப்புறம் சியை விட்டுட்டு டி போடுங்க, சியை விட்டுட்டு டி போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை இடம் மாற்றுங்க, எம்இஎல். பாருங்க, ஓஆர்பிடிஎம்இஎல், ஓஆர்பிடி தான் சரியான விடை. அடுத்து கொடுக்கப்பட்ட தொடர் வரிசை விடுபட்ட எழுத்துக்களை எழுதுக. முதல்ல வந்து நாலு நாலாக பிரிச்சிருங்க. மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. பதினஞ்சா வருது. நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பன்னெண்டு பதினாறு வருது. அதனால் நாலு நாலாக பிரிச்சிருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? இந்த நாலு நாளாக இப்போ ஒன்று என்ன பண்ணுங்க, ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி மாற்றுங்க. பிசிஏ இங்கே ஒரு ஏ, பிசிஏஏ வருதுங்களா? அதே மாதிரி போடுங்க. பிசிஏஏ அதே மாதிரி போடுங்க. பிசிஏஏ அதே மாதிரி போடுங்க. பிசிஏஏ. அப்போ ஏசிஏபி வரணும். இது ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஃபஸ்ட் ஆன்சர் ஏசிஏபிங்கிறதான் வரணும். அதுக்கு அப்படியே பாருங்கள், இருபத்தி ஓராவது கேள்வி பாருங்கள். பதினொன்று பதிமூணு பது அதாவது ஒன்று விட்டு ஒன்று கூடவும் குறையும் இருந்ததுன்னா நீங்கள் எப்பவுமே ஒன்று விட்டு ஒன்று தான் பார்க்கணும். சரிங்களா? இப்படி தான் பார்க்கணும். இப்போ பாருங்கள், இது தேவையில்லை மட்டும் பார்க்கணும். பதினேழு நாலு வச்சுனா பதிமூணு, பதிமூணு நாலு வச்சுனா ஒம்பது, ஒம்பது நாலு வச்சுனா அஞ்சு. ரைட்டு. அப்போ நாலு நாளாக குறைச்சிட்டு வர்றாங்க. அப்போ ஒம்பதுங்கிறதான் சரியான விடை. அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்கள். ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கி ஒன்றை கூட்டியிருக்காங்க. சரிங்களா? இது கூட ரெண்டை பெருக்கி ஒன்றை கூட்டியிருக்கிறாங்க. சரிங்களா? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ஒன்று அஞ்சு. அது மாதிரி அஞ்சு கூட அதே மாதிரி ரெண்டை பெருக்கியிருக்காங்க. அது கூட என்ன கூட்டியிருக்காங்க? ரெண்டை கூட்டியிருக்காங்க. இரண்டு பத்து, பத்து ரெண்டு பன்னெண்டு. பன்னெண்டு கூட அதே ரெண்டால் பெருக்கி மூணை கூட்டியிருக்காங்க. முதல் ரெண்டை பெருக்கி ஒன்றை கூட்டினாங்க, ரெண்டு பெருக்கி ரெண்டை கூட்டினாங்க, ரெண்டு பெருக்கி மூணு. பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மூணு இருபத்தி ஏழு. அதே மாதிரி இருபத்தி ஏழு கூட ரெண்டை பெருக்கிறாங்க, மூணை கூட்டுறாங்க. இருபத்தி ஏழு ரெண்டு ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு சாரி இங்கே மூணு இருந்துச்சு, இங்கே நாலு வரும். சரிங்களா? இருபத்தி ஏழு ரெண்டு ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு நாலு ஐம்பத்தெட்டு. அதே மாதிரி இங்கே ரெண்டால் பெருக்கிறாங்க, ஐம்பத்தி எட்டு நூற்றி பதினாறு, அது கூட அஞ்சை கூட்டுறாங்க. ஐம்பத்தி எட்டு இன்ட்டு ரெண்டு நூற்றி பதினாறு, நூற்றி பதினஞ்சு, நூற்றி இருபத்தி ஒன்று. அப்போ இது கூட எதை கூப்பிடுறாங்க? அதே ரெண்டை பெருக்குனா என்ன வரும்? இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கூட ரெண்டால் பெருக்கணும், ஆறை கூட்டணும். இரநூத்தி இருபத்தி ரெண்டு ஆறு இரநூத்தி இருபத்தி எட்டு. அப்போ இது அதே ரெண்டால் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு பதினாறு, ரெண்டு நான்கு எட் எட்டு ஒன்று ஒம்பது, ரெண்டு ரெண்டே நாலுன்னு வருமா? சரி, இப்போது ஆறுக்கு அப்புறம் என்ன கூட்டணும்? ஏழை கூட்டணும். அப்போ என்ன வரும்? ஐநூற்றி மூணுன்னு வரும். நானூற்றி தொண்ணூற்றி ஆறு கூட ஏழை கூட்டினீங்கன்னா ஐநூற்றி மூணுங்கிறது தான் சரியான விடை. அடுத்த இருபத்தி மூணாவது கேள்வி பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு எட்டு இருபத்தி ஏழு நூற்றி பன்னெண்டு ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இதான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து என்ன வரும்னு இருக்காங்க. சரிங்களா? இந்த இடத்துல என்ன வரும்? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு கூட ஒன்றை கூட்டுவோம். மூணு கூட ஒன்றை கூட்டினா நாலு. சரிங்களா? நாலு கூட ரெண்டை பெருக்கிறாங்க, எட்டு வந்துருச்சுங்களா? இங்கே எட்டு எட்டு கூட ஒன்றை கூட்டினீங்கன்னா ஒம்பது, ஒம்பது கூட மூணை பெருக்கிறாங்க. இங்கே ஒன்றை கூட்டி ரெண்டால் பெருக்கிறாங்க, இங்கே ஒன்றை கூட்டி மூணால் பெருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்றை கூட்டினீங்கன்னா இருபத்தி எட்டு, இதை வந்து என்ன பண்ணுறாங்க? நாலால் பெருக்கிறாங்க, இது வரும். அதே மாதிரி இது கூட நூற்றி பன்னெண்டு கூட ஒன்றை கூட்டி நூற்றி பதிமூணு, இதை அஞ்சால் பெருக்குனா இது வரும். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றை கூட்டி ரெண்டால் பெருக்கிறாங்க, மூணால் பெருக்கிறாங்க, இது வந்து நாலால் பெருக்கிறாங்க, இது வந்து அஞ்சால் பெருக்கிறாங்க. அப்போ இங்கே என்ன வரும்? இந்த நம்பர் கூட ஒன்றை கூட்டி ஒன்றால் பெருக்கணும். ஒன்றால் பெருக்குனா மூணு வரணும். சரிங்களா? அப்போ மூணு தான் இருக்கணும். அப்போ ரெண்டு இருக்கும், ரெண்டு கூட ஒன்றை கூட்டிட்டு மூணு வரும். அதை வந்து ஒன்றால் பெருக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்றால் பெருக்கணும், ரெண்டால் பெருக்கணும், மூணால், நாலால், அஞ்சால். இங்கே இருக்கிற நம்பர் கூட ஒன்றை கூட்டிக்கணும். ரெண்டு கூட ஒன்றை கூட்டினா மூணு, மூணை ஒன்றை பெருக்கினா மூணு. அப்போ இங்கே என்ன இருந்திருக்கணும்? ரெண்டு தான் இருந்திருக்கணும். அப்போ இதுதான் சரியான விடை. ரெண்டு அப்படின்றது தான் சரியான விடை. அடுத்து பாருங்கள், அடுத்தது ஈஸி தான், பகா எண்கள் தான். ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்று பதிமூணு பதினேழு பத்தொம்போது இருபத்தி மூணு இருபத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆறு ஜீரோ புள்ளி ஆறு ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டு ஜீரோ புள்ளி மூணு ஆறு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று நாலு நாலு. இதை வந்து ஜீரோ புள்ளி ஒன்றால் பெருக்குனா இது வரும். இதை வந்து ஜீரோ புள்ளி ரெண்டால் பெருக்குனா இது வரும். இதை ஜீரோ புள்ளி மூணால் பெருக்குனா இது வரும். இதை ஜீரோ புள்ளி நாலால் பெருக்குனா இது வரும். இதை ஜீரோ புள்ளி அஞ்சால் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்தானம் வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஏழு ரெண்டு ஜீரோ வரும். இதை ஃபஸ்ட்டு வந்து புள்ளி ஒன்றால் பெருக்கணும். இதை வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு, இதை வந்து ஜீரோ புள்ளி மூணு, இது வந்து ஜீரோ புள்ளி நாலு, இது வந்து ஜீரோ புள்ளி அஞ்சால் பெருக்குனீங்கன்னா இந்த ஆன்சர் தான் வரும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஇஐஎம்கியூ, ஏஇஐஎம்கியூ, ஏ மூணு எழுத்து விட்டணும். ஏக்கு அப்புறம் பி சி டி விட்டணும். மூணு எழுத்து விட்டிங்கன்னா ஏ பி சி டி விட்டிங்கன்னா இ. அடுத்து இக்கு அப்புறம் எஃப் ஜி ஹெச் விட்டிங்கன்னா ஐ. அடுத்து ஜே கே எல் விட்டா எம், என் ஓ பி விட்டா கியூ. அப்போ ஆர் எஸ் டி விட்டா என்ன வரும்? யூ தான் வரும். மூணு மூணு எழுத்தா இடையில விட்டுட்டு விட்டு அடுத்தடுத்த எழுத்து எழுதியிருக்காங்க. அடுத்து வந்து B C ten F G twenty six J K forty two N O fifty eight கொடுத்துருக்காங்க. அதே பாருங்கள், பிங்கிறது வந்து ரெண்டாவது எழுத்து, சிங்கிறது வந்து மூணாவது எழுத்து, ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு, ஐ ரெண்டு பத்து. எஃப்ங்கிறது வந்து ஆறாவது எழுத்து, ஜிங்கிறது வந்து ஏழாவது எழுத்து, ஆறு ஏழையும் கூட்டினீங்கன்னா பதிமூணு, பதிமூணு ரெண்டு இருபத்தாறு. இது வந்து பத்து, இது வந்து பதினொன்று, பத்தும் பதினொன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டையும் கூட்டணும் சரிங்களா? இருபத்தி ரெண்டு சாரி பத்து பதினொன்று இருபத்தி ஒன்று ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. இது வந்து பதினாலு, இது வந்து பதினஞ்சு, பதினாலு பதினஞ்சு இருபத்தொம்போது, இருபத்தி ஒம்பது ரெண்டாவது என்ன வரும்? ஐம்பத்தி எட்டு வரும். அப்போ எந்த ரெண்டை பெருக்குனீங்கன்னா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான் வரும். முப்பத்தி ஏழு பெருக்கல் ரெண்டு முப்பத்தி ஏழு வரும். ரெண்டையும் கூட்டினீங்கன்னா பத்தொம் பதினெட்டு பத்தொம்போது, பதினெட்டையும் பத்தொம்போதையும் கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு ரெண்டு எழுபத்தி நாலு அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி. ஏழு ஏழை ரெண்டால் பெருக்குனீங்கன்னா பதினாலு ரெண்டு போச்சுன்னா பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலில் ரெண்டு போச்சுன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி நாலில் ரெண்டு போச்சுன்னா நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு ரெண்டு எண்பத்தி நாலில் ரெண்டு போச்சுன்னா எண்பத்தி ரெண்டு. மேலே ரெண்டாக பெருக்கி ரெண்டாக கழிச்சிருக்கு, ஒன்று ஒன்றா கழிச்சிருக்காங்க. இங்கே கீழே ரெண்டாவது பெருக்கி ஒன்றா கழிச்சிருப்பாங்க. இங்கே ரெண்டு ரெண்டாக கழிப்பாங்க, இங்கே ஒன்று ஒன்றா கழிப்பாங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தொன்று வந்துடும். ரெண்டாவது பெருக்குனா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தொன்னாயிரம், ரெண்டாவது பெருக்குனா எண்பத்தி ரெண்டு எண்பத்தொன்று, இங்கே நூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ஒன்றா மாறிடும். அதற்கப்புறம் இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. இருபத்தி ஒம்பது பாருங்க, கேன் அப்படிங்கிற டுவெண்ட்டி ஒன்னா, டியருங்கிறது தேர்ட்டி டூனா ஸ்டடிங்கிறது என்ன வரும்? அதே மாதிரி தேர்ட்டி வந்து சன் ஜிஎஸ்டி டென் என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. அந்த பாருங்க, இது இப்போ பார்க்க போகிறோம். கேன் அப்படின்னு என்னென்னா சிக்கு மூணு, ஏக்கு ஒன்று, என்னுக்கு பதினாலு சரிங்களா? இந்த மூணையும் கூட்டினீங்கன்னா பதினெட்டு கூட மூணு கூட்டினா இருபத்தி ஒன்று வருது. இதை மூணையும் கூட்டுறோம், அதே மாதிரி மூணு எழுத்துங்கிறனால மூணை கூட்டுறோம். இங்கே டிக்கு நாலு, இக்கு அஞ்சு, ஏக்கு ஒன்று, ஆறுக்கு பதினெட்டு, இதை பூரா கூட்டினீங்கன்னா இருபத்தி எட்டு. மொத்தம் நாலு எழுத்து நாலை கூட்டுறோம் முப்பத்தி ரெண்டு. ஸ்டடிக்கு பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, நாலு, இருபத்தி அஞ்சு, இதை பூரா கூட்டினீங்கன்னா எண்பத்தி ஒம்பது. அஞ்சு எழுத்துங்கிறதால அஞ்சை கூட்டினீங்க எத்தனை வரும்? தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிறது தான் ஆன்சர். நாலாவது ஆப்ஷன் தொண்ணூற்றி நாலுங்கிறது தான் ஆன்சர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முப்பதாவது கேள்விக்கு பார்த்தீங்கன்னா சன் அப்படிங்கிறதுக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, சன்னுங்கிறது எந்தெந்த எழுத்து? ஆர் எஸ்டி, எஸ்ஸுக்கு முன்னாடி எஸ்ஸுக்கு பின்னாடி, டியூவி யூக்கு முன்னாடி யூக்கு பின்னாடி, எம்என்ஓ என்னுக்கு முன்னாடி எம்முக்கு முன்னாடி, இப்படி எடுத்துட்டு இதை முன்னாடி போட்டு இதை பின்னாடி போடுறாங்க பாருங்கள். ஆர்டிங்கிறத டிஆர், டிவிங்கிறத இங்கே விடி, எம்ஓங்கிறத ஓஎம், இதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க. டிஆர் விடிஓஎம்ங்கிறது சன்னு கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டிக்கு அதே மாதிரி தான் எஃப்ஜிஹெச் ஆர்எஸ்டி எஸ்டியு, ஹெச் முன்னாடி வந்துடும், எஃப் பின்னாடி வந்துடும், ஆர் முன்னாடி, டி முன்னாடி, ஆர் பின்னாடி, யூ முன்னாடி, எஸ் பின்னாடி. அப்போ டென்னுக்கு அதே மாதிரி எழுதிங்கன்னா எஸ்டியூ டிஇஎஃப் எம்என்ஓ, இங்கே யூ வரும், இங்கே எஸ் வரும், இங்கே எஃப் வரும், இங்கே டி வரும், இங்கே ஓ வரும், இங்கே எம் வரும். யூஎஸ்எஃப்டிஓஎம் அப்படிங்கிறத கரெக்டான ஆன்சர். அப்போ எது யூஎஸ்எஃப்டிஓஎம்ங்கிறது எது? இரண்டாவது விடை தான் சரியான ஆன்சர். அப்போ பாருங்கள், இதுக்கு வந்து தொண்ணூற்றி நாலு, இதுக்கு வந்து யூஎஸ்எஃப்டிஓஎம்ங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். இப்போ இந்த வீடியோவில் முப்பது கேள்விகளுக்கான விடைகள் பார்த்தோம். மீதி அடுத்தடுத்த கேள்விகளுக்கான விடைகளை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவில் கணக்கெல்லாம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். புரியாத கேள்விகளுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கேள்வியை கே சாரி கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேளுங்க. அதற்குண்டான விடைகளை இன்னும் நாங்கள் விரிவாக அப்லோட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.